இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை கர்த்தர் சுத்தமாக்கினார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு புறஜாதி மனிதனாகிய கொர்நேலியுவுக்கு தேவதூதனுடைய வெளிப்படுத்துதலின்படி அங்கு சென்று இயேசு கிறிஸ்துவை பற்றிய ரட்சிப்பின் செய்தியை சொன்னபோது அதை அவர்கள் விசுவாசத்தோடே கேட்டபடியினாலே ஆவியானவர் அவர்கள் மேலே பொழிந்தருளினதை பற்றி பேதுரு சொல்லி விசுவாசத்தினாலே கர்த்தர் அவர்களுடைய இருதயத்தை சுத்தமாக்கினார் என்று சொன்னார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்ம வைக்கிற அந்த விசுவாசத்தினாலே கர்த்தர் நம்முடைய இருதயங்களை சுத்திகரிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நித்திய ஆவினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரிப்பதோடு நம்முடைய மனசாட்சியையும் சுத்திகரிக்கிறதாக காணப்படுகிறது. தேவனுடைய வார்த்தையினாலே கர்த்தர் நம்மை சுத்திகரிக்கிற தேவனாக காணப்படுகிறார். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் சிந்தனைகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் படிக்கும்போது அவருடைய வார்த்தை நமக்குள்ளே சென்று நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரிக்கிறதாக, நம்முடைய இருதயத்தில் உள்ள சிந்தனைகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக, நம்முடைய சிந்தையிலே சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிறதாக காணப்படுகிறது. கடைசியாக பரிசுத்த ஆவியானவர், சுத்திகரிப்பின் ஆவியானவர், சுட்டெரிப்பின் ஆவியானவர் திருவசனத்தை கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய சுத்திகரிப்பினாலே கர்த்தர் நம்மை சுத்திகரிக்கிறார். பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படி ஆவியானவருடைய பரிசுத்தமாக்குதலினாலே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சிந்தையை சுத்திகரிக்கிறவராக காணப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவருக்கு நம் முற்றிலுமாக நம்மை ஒப்பு கொடுக்கும்போது ஆவியானவர் நம்மை சுத்திகரிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ரத்தம், தேவனுடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், இவை எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்ம வைக்கிற விசுவாசம் நம்மை பாவமர கழுவி சுத்திகரித்து நம்மை புதிதாக்கி பிதாவாகிய தேவனோடு கூட நம்மை ஒப்புரவாக்கி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறதாக காணப்படுகிறது. அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்காக நீங்கள் சிந்தின உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி உம்முடைய வார்த்தையினாலே எங்களை சுத்தமாக்கி பரிசுத்த ஆவியானவருடைய புதிதாக்குதலினாலே அனுதினமும் எங்களை சுத்திகரித்து உங்கள் மேலே நாங்கள் வைக்கிற விசுவாசத்தினாலே எங்களை உம்முடைய பிள்ளைகளாக்கி பரலோக ராஜ்யத்துக்கு எங்களை கொண்டு போய் சேர்த்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக எங்களை மாசற்றவர்களாக குற்றமற்றவர்களாக நிறுத்துகிற உம்முடைய தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஸ்லாக்கியத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.